பாபநாசம் அருகே படுகை புதுத்தெருவில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ அருள்மிகு பாலமுனீஸ்வரர் ஆலயம் மகா கும்பாபிஷேகம். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா படுகை புதுத்தெரு திருமலைராஜன் ஆற்றங்கரையில் பல ஆண்டுகளாக அருள்பாலிக்கும் அருள்மிகு மதுகுமுனி என்கிற பாலமுனீஸ்வரர், அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ சமயபுரத்து மாரியம்மன் ஆலயங்களின் திருப்பணி நடைபெற்று வந்த நிலையில் பணிகள் முடிவுற்ற நிலையில் கும்பாபிஷேக ஏற்பாடுகள் நடைபெற்றன. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நவக்கிரக ஹோமம் உள்பட பூர்வாங்க பூஜைகள் உள்பட யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து மேளதாளங்களுடன் வேத மந்திரங்கள் முழங்க ஆலயத்தின் கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து அதனை மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் கிராம மக்கள் ஏராளமானோர் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். விழா ஏற்பாடுகளை தட்டுமால் படுகை மற்றும் படுகை புதுத்தெரு கிராமவாசிகள் செய்திருந்தனர்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.